அன்பார்ந்த நேயர்களே, Thendral Pasumai Illam சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நாட்டு தக்காளி. இது எல்லாமே வந்து இந்த சீசன் முடிஞ்சிருச்சு. இதை எடுத்துகிட்டு நம்ம அடுத்தது வேறு தான் போடணும். இப்போ நம்ம வந்து இந்த காய் இருக்குந்தாட்டி நம்ம இந்த செடியை வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்துடலான் இருக்கோம். இப்போ பழத்துக்கிறத வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த செடி வந்து இந்த மிளகா செடியை போட்டு அப்படியே அமுத்திடுச்சு. பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த மிளகா செடி இது பாருங்க எப்படி பிஞ்சு விட்டுருக்கு பாருங்க. ஆனால் அந்த செடி போய் அப்படியே அமுத்திடுது. நானும் எவ்வளவோ கட்டி வச்சாலும் இந்த காற்றடிச்சு அதை அப்படியே அமுக்கிறது. இதில் இருக்குது. இதையும் எடுத்துக்கலாமோ. இந்த காயெல்லாம் வந்து பழுத்ததுக்கப்புறமா அந்த செடியை வந்து எடுத்துட்டு வேறு தான் நம்ம பண்ணணும். இதில் இருக்குது, எல்லாமே பழுத்துருச்சு. இதையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏதாவது குட்டியாக இருக்குது, ஆனால் பழுத்துருச்சு. இதுவும் எடுத்துடலாம். இதில் 3 பழம் இருக்குது. இதையும் நம்ம வந்து இந்த பாருங்க, வெள்ளை கலர் அஸ்வினி இங்கே இருக்குது. இப்போது தக்காளி இருந்தது, நம்ம எடுத்தாச்சு. வந்து நம்ம ஏற்கனவே இந்த பக்கம் தக்காளி வச்சுருந்தோம், ஆப்பிள் தக்காளி. இது வந்து நிறையா காய் இருந்தது, அதனால் இந்த செடியை விட்டுருந்தேன். இதுவும் வந்து பழுத்துருச்சு. ரெண்டே ரெண்டு இதுதான் இருந்தது. இதையும் நம்ம எடுத்தாச்சு. ஐயோ, போச்சு.
அதையும் கீழே போட்டாச்சு.
எங்கே ஜியா? அப்படி
ம்.
தக்காளி பழம் நம்ம அறுவடை பண்ணணும். இப்போது பச்சை மிளகா இங்கே பாருங்கள், ஒரே இடத்துல இங்கே சூப்பராக இருக்குது எல்லாமே. இந்த பாருங்கள், நல்லா அந்த சூப்பராக அந்த செடி காய்ச்சிருக்கு. ஆனால் அது இந்த பனி அடிக்கிறது, இப்போ பனி சீசன் வந்து, பனி சீசன் இல்லை, ஆனால் பனி அடிக்குது. பனி அடிக்கிறதுனால நமக்கு வந்து காய் எல்லாமே செடி எல்லாமே இந்த மாதிரி இருக்குது. இன்னும் தண்ணி ஊற்றலை, இனிமேல் தான் ஊற்றணும். அறுவடை பண்ணிட்டு தான் ஊற்றணும். இதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். ஒரே இடத்துல அப்படி சூப்பராக காய்ச்சிருக்கு. அதே மாதிரி இந்த இதில் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதையும் பெருசாக இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து இதுலேயும் இருக்குது. இந்த பெருசாக இருக்கிறத நம்ம எடுக்கலாம். பிச்சுட்டு வருது. செடி வந்து நீ உரம் போடணும் எல்லாமே.
பழுத்தது.
நமக்கு இந்த வருஷம் வந்து மிளகா வந்து சூப்பராக நமக்கு காய்ச்சிருக்கு. அதெல்லாம் இருக்குது. நம்ம எப்படி எடுத்தாலும் அப்படியே நமக்கு தெரியாமல் பழுத்துருது எல்லாமே. நம்ம வந்து செடியில் வந்து இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா செடி வந்து காய்க்காமல் அப்படியே நின்றுடும். அதனால தான் நம்ம எப்போதும் வந்து இந்த பாருங்க அப்படியே கொத்தாக இருக்கு பாருங்க. இந்த ஊரா பிஞ்சு, இது பூராமே பிஞ்சு தான். கொஞ்சம் பெருசாகட்டும். எல்லாமே பழுத்து அப்படியே கொட்டுது. இந்த பெருசாக இருக்கிறத மட்டும் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இது அப்படியே கொத்தோடு வந்துருச்சு. இங்கே பெருசாக இருக்குது. இந்த பாருங்க, இதெல்லாம் பழுத்துருச்சு. நம்ம எப்படி பார்த்தாலும் அப்படியே செடியில் நமக்கு தெரியாமல் இருந்து போயிடுது. நம்ம இதை அப்படியே விடலாம். விட்டாச்சுன்னா இந்த செடியிலே வந்து பழுத்துச்சு அப்படின்னா அடுத்து நமக்கு காய் காய்க்காது, காய்க்காமல் அப்படியே நின்றோம். அதனால தான் நம்ம வந்து இருக்கிறத நம்ம பறிச்சிடணும். குட்டி குட்டியாக இருக்குது. செடி முத்திருச்சுன்னா இந்த மிளகா வந்து பெருசாக வராது. அதனால் பெருசாக இல்லைன்ட்டு நம்ம போட்டோம்னா அது பழுத்துரும். அதனால தான் நம்ம வந்து இதை எடுத்துடணும். செடியும் மிளகாயும் ஒரே கலராக இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. பாருங்க, இந்த செடிக்கும் இந்த மிளகாய்க்கும் ஏதாவது வித்தியாசம் டிஃப்ரெண்ட் தெரியுதா? தெரியல. பாருங்க, இன்னொன்று பெருசாக இருக்குது. எடுக்கும்போது இது பாருங்க, எடுக்கும்போது வேகம் அதில் போய் இது அப்படியே உடஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, பூ பிஞ்சு அப்படியே இருக்குது, எல்லாமே உடஞ்சிருச்சு பாருங்க. இது எல்லாமே எடுத்துடலாம். ரொம்ப இடைஞ்சலாகிறதுனால டப்புன்னு உடஞ்சிருது. இதெல்லாம் வந்து நல்ல காயாக இருக்கு பாருங்க. இல்லை பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இன்னும் இதுவும் அப்படியே காயாக இருக்குது. ஃபுல்லாக நமக்கு காய் தான். இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. நம்ம இதையும் வந்து எடுத்துடலாம். இன்னும் செடிக்கு வந்து இன்னும் நம்ம தண்ணி ஊற்றலாம், எல்லாமே வாடிடுச்சு. நம்ம அறுவடை பண்ணிட்டு தான் தண்ணி ஊற்றணும். இங்கே இங்கே காட்டுச்சு கூட எடு.
மிளகா நம்ம எடுத்தோம். இது வந்து பழைய செடி, நம்ம வெட்டி விட்டு மறுபடியும் தழைஞ்சு நமக்கு காய் வந்திருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. நம்ம இதையும் வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எந்த பூச்சியுமே இல்லாமல் சூப்பராக இருக்குது பாருங்க. நம்ம கட் பண்ணி செடி வந்து ரொம்ப நிறைய அடர்த்தியாக இருந்தால் பூச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அடர்த்தியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கட் பண்ணி விட்டுறணும். ஒரே செடியில் வந்து இவ்வளோ இத்தனை காய்ச்சிருக்கு. இப்போது பாருங்க, இங்கே இருக்குது. இதையும் பாருங்க, இங்கேயும் இருக்குது. இதுவும் பெருசாகிடுச்சு, சூப்பராக இருக்குது காய். இங்கேயும் இருக்குது, எடுத்துக்கலாம். இந்த செடியில் வந்து ஒன்று தான் இருக்குது. இன்னும் அந்த பக்கம் பார்த்தா தழைஞ்சு வருது, வரட்டும். எப்படி வச்சுக்கோச்சியா? இப்போது நம்ம இந்த பக்கம் ஒரு செடி இருக்குது பாருங்கள். இது எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது. இப்போ தான் அது காய்க்குது பாருங்க. நம்ம எடுக்காமல் பழுத்துருச்சு. அதனால் இந்த சைடில் உள்ளதையும் நம்ம எடுத்துடலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த பக்கத்து இதை பாருங்க, இல்லை ஃபுல்லாகவே பிஞ்சாக தான் இருக்குது பாருங்க. எல்லாமே பிஞ்சு தான். இது இப்போ தான் வந்து காய்க்கிறது ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ நம்ம அந்த பக்கம் பார்த்தோம். இந்த பாரு, இங்கே இருக்கு. நம்ம எப்படி பார்த்தாலும் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் அப்படியே தப்பிடுது. பாருங்க, இந்த செடியில் இருக்குது. இதுலேயும் வந்து சூப்பராக இருக்குது காய். பாருங்க, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. காய் சூப்பராக இருக்குது. இது வந்து கொஞ்சம் பெருசாக ஆகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போது நம்ம தக்காளி, மிளகா, பட்டை வர 3 எடுத்துக்கிறோம். இப்போது கத்திரிக்காய் இருக்குது. நம்ம அந்த கத்திரிக்காயும் நம்ம எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா அடியாகி இப்போ தான் வந்து ஓரளவுக்கு ரெடியாகி வந்திருக்குது. பெருசாக உள்ளதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இது எடுத்துக்கலாமா? நல்லா பிஞ்சு காயாக இருக்குது. இங்கே இங்கே. இப்போது அந்த பக்கம் நம்ம 2 காய் எடுத்தோம் பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த காயை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல காயாக இருக்குது.
இது வந்து பாருங்க, இதில் வந்து இங்கே வந்து 2 பிஞ்சு இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்குது. நம்ம இதையும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா கலராக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. எப்பவுமே இதையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். சூப்பர் காய். இங்கே வா. பாருங்க, சின்ன பையில் வச்சு விட்டேன். இது வந்து எடுத்து இந்த செடியை வந்து எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் இதுலேயும் வந்து சூப்பர் காயாக காய்ச்சிருக்கு. பாருங்க, சூப்பர் காய். நம்ம எடுத்து எறிஞ்சிடலான்ட்டு இருக்கும்போது சரி இருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலான்னு வச்சுருந்தேன். ஆனால் சூப்பர் காய் கொடுத்துருக்கு. இப்போது பாருங்க, இங்கே ஒரு பிஞ்சு இங்கே ஒன்று இருக்குது. இதையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ப்ளூ நீலக்காய். இதுவும் வந்து நல்லா தான் காய்க்குது. பாருங்க, அதை வச்சு இங்கே ஒன்று இருக்குது. இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே இருக்குது.
அங்கே பாருங்க எவ்வளோ பெரிய காயின்னு.
இந்தா.
அங்கே பாருங்க எவ்வளோ பெரிய.
ஆமாம், இப்போது பாருங்க, இங்கே ஒரு காய் இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த காய். இதையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
அங்கே அங்கே.
இந்த இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, இதுவும் நல்லா பெருசாக தான் இருக்குது. போதும் சார், இங்கே எதுக்கு வச்சுக்கிறேன். எடுத்துக்கோ. நம்ம வந்து இந்த வெண்டைக்காய் இருக்குது, அறுவடையோட வெண்டைக்காயும் நம்ம கட் இந்த காய் முத்திருச்சு விட்டு விதைக்கி விட்டுடலாமா?
ம் ம் சொல்லிடுங்க.
இது பாருங்க, முத்திருச்சு. இந்த பாருங்க முத்திருச்சு. அதனால இதை விதைக்கி விட்டுடலாம். முத்தாமல் எது இருக்குதோ அதை மட்டும் எடுத்துக்கலாம். இது முத்தலை எடுத்துக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது, இதையும் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். முத்தலை, இதையும் நம்ம எடுத்துடலாம். இப்போது அந்த பக்கம் போ. இங்கே ஒன்று இருக்குது, இதையும் பார்ப்போம். இதுவும் முத்திருச்சு, இதுவும் முத்திருச்சு, இதுவும் எடுக்க முடியாது. இப்போது நம்ம வந்து புடலங்காய் வந்து இந்த ஒரு கொடியில் வந்து இது ஒன்று தான் பெருசாக இருக்குது. இது பார்த்தா சின்னதாக, இந்த பாருங்க சின்னதாக இருக்குது முடிஞ்சிருங்க. இப்போது இதை பெருசாக இருக்குது, இதை மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்க, மொத மொத அறுவடை இந்த வருஷம் இதுதான் ஃபஸ்ட்டு அறுவடை புடலங்காய். இப்போ தான் வந்து நமக்கு பிஞ்சாக இருக்குது. இங்கே ஒரு காய் இருக்குது, பச்சை காய்.
இப்போ நம்ம வந்து அறுவடை முடிச்சாச்சு. நாட்டு தக்காளி எடுத்துக்கிறோம், பச்சை மிளகா எடுத்துக்கிறோம், பட்டை நம்ம எடுத்துக்கிறோம், கத்திரிக்காய் எடுத்துக்கிறோம், ஒரே ஒரு புடலங்காய் எடுத்துக்கிறோம். இன்றைக்கி வீடியோ இவ்வளவு தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.